வராங்களா? மொதல் லைவ் போடலாமா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, ஆக்சுவலாக வந்து மொபைல் மிஸ் ஆயிடுச்சு. இவ்வளோ நாள் தேடி கீடி இப்போ தான் அது சைலண்டில் வேறு கிடந்துச்சா, ரிங் போனாலும் தெரியல. இப்போ தேடி மொபைலை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ லைவ் போடலாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும். ம், கட் பண்ணி சரி சரி.
கட் பண்ணாதீங்க, அது லைவு லைவ் நம்ம இப்போ போய் லைவ் போடலாம். அப்படியே வரீங்களா?
சாப்பிடலையா?
நான் அது அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்ப்பா. இப்போ தான்ப்பா உயிரே வந்தது எனக்கு.
நீ போய் ரெண்டு பேர் சாப்பிடணும்.
Hi ma'am, hi hi hi. ஐயோ, செத்த நேரத்துக்குலாம் எனக்கு உயிரே இல்லை மேம். ஸோ அதனால தான் எங்கள் குடோனோட நிலைமையை பாருங்கள். ஃபுல்லாக டோட்டலாக எல்லாத்தையும் களைச்சி போட்டு வச்சுருக்கோம். ஃபோனே கிடைக்கல சிஸ்டர், எதுக்குள்ளேயோ மாட்டிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக தேடுறேன். லைவுக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம் மேம். ஃபுல்லாக சாரீஸு கா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஸோ ஃபெயிலியர் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஓகேன்னா நான் லைவ் போட ஸ்டார்ட் பண்ணுறேன். இல்லை டைம் ஆகுது, ஏன்னா இப்பயே மணி வந்து ஆமாம் பத்தரை தாண்டிடுச்சு. இல்லைன்னா நாளைக்கு போடலான்னு சொன்னீங்கனாலும் நாளைக்கு போடலாம். நீங்கள் சொல்கிறது தான். நாட் கிளியரா? நாளைக்கு போடலாமா வீடியோஸ்? நான் இப்போ நாளைக்கு போடலாமா? ஏன்னா டைம் ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணு. ஏன்னா லைவ்ல இத்தனை பேர் இருந்தீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேனே. மொபைல் ஃபோன் காணா போயிடுச்சு மேம். காணா போயிடுச்சுன்னா வீட்டுக்குள்ளே தான் இருந்தது. ஸோ எப்படின்னா தம்பி கொஞ்சம் ப்ராஜெக்ட் பண்ண கையில் எடுத்துகிட்டு போனவன் என்ன பண்ணிட்டான், அந்த நம்ம காம்ப்ளெக்ஸ் தானே பெருசாக வராண்டா மாதிரி இருக்குமா, அதில் கொண்டு போய் வச்சிருக்கான் பாரு. அது என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கேப்பில் விழுந்து கிடந்திருக்கு. ஸோ அதனால் பாவம் ப பிள்ளைங்கெல்லாம் போட்டு படுத்தி எடுத்துட்டேன். ஃபோனை எடுக்காதீங்க எடுக்காதீங்கன்னு எங்கள் அப்பாலாம் பாவம் தூங்கவே இல்லை. அந்த இடுக்கில் கிடந்தது மேம் செல்லு, அதனால் கொஞ்சம் இதாயிடுச்சு. நீங்கள் சொல்லுங்கள், நம்ம நாளைக்கு லைவ் போடணுனாலும் போட்டுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை.
அம்மா தேடணும் நான் தெரியுமா? நான் தேடினது ஒரு இடம் தான் வராது.
எங்கள் அப்பா கேட்டிங்களே, எங்கள் அப்பா பாருங்க. அப்பா இங்கே பாரு, ஹாய் சொல்லு.
என்னம்மா சொல்லுமா?
ஒன்றும் இல்லைப்பா.
லைட்டு லைட்டு போட்டு போட்டு அந்த லைட்டு போடு, அந்த லைட்டு போட்டு.
நான் என் மனசே கெட்டு போச்சு அப்படியே. பாய் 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 பாய்.
எல்லாருமே இவ்வளோ நேரம் சத்தன. சீரியஸ்லி சிஸ்டர், நான் ஒன்றும் கிளம்பவே இல்லை.
இல்லைம்மா, முதல்ல இருக்கு அதை தான் நான் பார்க்குறது பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதான் சொல்கிறேன், அது வந்து ஒரு ஒரு சேலை தூக்கிட்டு போனது கூட கேட்குறான், இது என்னம்மா சேலை தூக்கிட்டு போகணும்.
வயசானவங்கல்ல, பக்க இங்கே தான் உட்காந்துருந்தாங்க, வராண்டாவில் தான் உட்காந்துருந்தாங்க. எப்படியா இருந்தாலும் தெரியும். அப்பா பக்க இங்கே தான் உட்காந்துருந்தாங்க. ஃபுல்லாக கேமராவும் இருக்குது.
நான் சும்மா போகிறேன் கேட்பேன், யாருன்னு கேட்டு இங்கே வராங்க.
ஸோ யாரையுமே நம்ம சந்தேகமும் பட முடியாது. எனக்கு ஜி என்ன சொல்கிறதுனே தெரியல, எப்படி மிஸ் ஆகுது அது பாருங்க.
அது கூட எங்கள் அக்கா இருந்து
கேமரா இல்லாத இடமா பார்த்து மிஸ் ஆனுச்சு. அந்த ஒரு ஒரு செகண்ட் அந்த ஓரத்தில் மாட்டினதால இந்த இந்த கேப்பில் மாட்டிடுச்சு செல்லு. அதனால் எங்களுக்கும் சுத்தமாக தெரியல.
செல்லா ஃபோனும் ஒரே மாதிரி அடிக்குமா, அதனால இந்த செல் வந்து சைலண்ட்ல வேற விழுந்துருச்சு. முடியவே இல்லை சிஸ்டர். எப்படி அப்புறம் கண்டுபிடிச்சிங்கன்னு யாராவது கேளுங்க. கடைசியாக என் பையன் ஒருத்தன் இருக்கான் பாண்டிச்சேரியில், அவனுக்கு இன்ஃபார்ம். அவன் வந்து சைலண்டில் இருந்தாலும் அடிக்கும்க்கா, ஆனால் வந்து ஒய்ஃபை வந்து நம்மளோட ஒய்ஃபை தான் கனெக்டிங் கார்டு செல்லு, அதனால எங்கேயும் போகலை, இங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டான். சொல்லிட்டு அங்கேருந்து, ஆனால் செல்லு சைலண்டில் தான் இருந்துச்சு. அங்கேருந்து ஒர்க் பண்ண ஆரம்பித்தோடனே இங்கே செல்லை அடிக்க ஆரம்பிச்சிட்டு கடைசியில் கண்ணுக்கு எதிர்க்க ஒரு இன்ச்சில் தான் இருந்திருக்கு, இந்த கேப்பில் இருந்திருக்கு. இந்த பிள்ளையார் இருக்கார்ல, இந்த கேப்பில் இருந்திருக்கு. ஏன்னா இதுவும் குடோன் தான். இந்த குடோனில் இங்கே தான் வச்சு சாரீஸ் எல்லாம் பசங்க பிரிப்பாங்க.
இப்போ நாளைக்கு போட்டுக்கலாம் பைசா.
ஸோ அதனால்
இங்கே பாருது இங்கதான் இதுலையா?
இங்கே தானே பறந்தது. ஆ ஆ உங்கள் துண்டுக்கு கீழே.
உன் துண்டு துண்டு கீழே.
அப்ப துண்டு இது மேல கிடந்தா?
ஆமாம்.
அப்ப துண்டை நான் மேல போடுறேன், இப்படி போடுறேன், போட போடுறேன்.
எங்கள் அப்பா பாவம் எல்லாருமே வெக்ஸ் ஆகிட்டோம் சிஸ்டர்.
இதை வந்து இங்க கீழே இருந்திருக்கு போனு, அது மறைஞ்சு போச்சு இல்லை, அதான் மறைஞ்சு போச்சு.
என் ஃபேஸை பார்த்தீங்கன்னா என்னக்கா இவ்வளோ, ஏன்னா சொல்லுவாங்கள்ல நம்மளோட கனவுகள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி.
ஆனா அதே நேரத்துல அது சவுண்டு இல்லை, புரியுதா இல்லையாப்பா?
கிளியரிங் இல்லை, கனெக்ட் ஆகாமல் இருக்கும் மேம்.
சவுண்ட்
நாங்கள் என்ன பண்ணோன்னா எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு இருட்டில் ல ஃபோன் அடித்தா வெளிச்சம் தெரியும்னு சொல்லிட்டு கேமரா உள்ள லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணோம் பாருங்கள்.
தூங்கி தூக்கி படுப்போன்னு நினைப்பேன்.
எல்லாம் ஆஃப் பண்ணி பார்த்தேன், இன்னும் சாப்பிடல பசங்க சாப்பிடல, நாங்கள் சாப்பிடல.
என்ன இதுன்னு பொண்ணு பாடு சந்திரன் பாடு
ரொம்ப சேடு, பயங்கர சேடில் இருக்கும். One second ma'am, WiFi connect ஆகாமல் இருக்குது, அதனால் அப்படி இருக்குது. ஒரு நிமிஷம். அப்பா ஆரம்பிச்சிட்டாரு.
கட்டை கிட்ட தான் போகணும்.
என்னாச்சு ஜெயலக்ஷ்மி மேம்? சாரி. ஏங்க நூற்றி இருபத்தி ரெண்டு பேருங்க
இதுக்கு நீ போன சொல்லு, இது நீ போன
சிஸ்டர். மொபைல் காணா போயிடுச்சு சிஸ்டர், மிஸ் ஆகிட்டு. ஸோ அதனால் தேடிக்கிட்டு இருந்தோம்.
அதுல உட்காரலடி, இதுக்கு இங்க இருந்துருக்கடி.
அதோட விட்டுடா போடா.
இங்க இருக்கும் தாத்தா இங்க போயிரு. அது துண்டு அதுக்கு மேல நீ உட்காந்துருக்கா, துண்டு கீழே போனு.
அதெல்லாம் உட்கார்ல உட்கார
கண்டிப்பாக போடுறேன் சிஸ்டர், மீனா சிஸ்டர் கண்டிப்பாக லைவ் போடுறேன்.
அது இங்க இருந்தோம், இங்க இருந்து சாத்தி வச்சிருந்தோம்.
ஓகேவா? கண்டிப்பாக போடுறேன்.
இங்க இருந்து சாத்திலாம் விட்டுரு, சாத்தி
பா இப்போதான் சிஸ்டர் எனக்கு உயிரே வந்திருக்கு. சரி, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சா மேம்? நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஃபுல்லாக தேடுறோம் சிஸ்டர், ஒரு இடம் விடலை. ஒரு வீடாக இருந்தால் தேடலாம். இந்த இந்த ஒரு க காம்ப்ளெக்ஸையே தேடுறோம் பாருங்கள். ஃபுல்லாக தேடுறோம், ஃபுல்லாக கேமராவும் இருக்குது. இந்த கார்னர் கார்னர் கேமரா இருக்கும். அந்த கேப்பில் கரெக்டாக அந்த கேப்பில் மிஸ் ஆகிட்டு இதுக்குள்ளே இந்த கட்டைக்கிட்ட ஒளிஞ்சதால் எங்களுக்கு தெரியாமல் போயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக போயிட்டு.
காத்தாச்சிருந்துச்சுன்னா பொட்டுன்னு கீழே விழுந்து எல்லாம் பொட்டுன்னு
ஐயோ பிரீத்தி மேம் செம்ம ஹாப்பி. பாலோ உங்கள் பிரீத்தி சிஸ்டர் வந்துட்டாங்க. ஹாய் சொல்லு. உங்கள் அண்ணா பிரீத்தி சிஸ்டர், உங்கள் அண்ணன் உடனே அடுத்த டைலாக் சொல்லிட்டாங்க பாருங்களேன். செல்ஃபோனுக்கானா வீடுன்னு தேடிட்டு இருக்கேன், ரொம்ப அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக தேடிட்டு இருக்கேன். உடனே ஆன்சர் பண்ணுறாங்க, நீ சாமி கும்பிட மாட்டேன், அதனால தான் அதனால தான் செல்லு காணா போயிடுச்சு. வாளுக்கு ஆகுனா சாமியை பிடிச்சிரும், நீ சாமி கும்பிடல அதனால தான் சாரி இது செல்.
இன்னும் இந்த சாமி தான் இப்போ ஒரு ஆளே அழைய வச்சது ஒன்று.
ஆ
இன்னும் நாளும் அந்த சாமிக்கு போ, அவர் வாயில கும்பிடு போ, சாமிகிட்ட போய் கும்பிடு.
சரி பாலு குடோன் சாத்திட்டு வந்துடுறீங்களா? ஐயோ முடியல சிஸ்டர், இதுக்கப்புறம் தான் போய் சாப்பிட்ணும். நீங்களா சாப்பிட்டீங்களா?
நம்ம எங்க எங்க எங்கெல்லாம் கஷ்டமான இடத்துல தேடணும், ஆனா ஒரு சிம்பிளான இடத்த நம்மளால கண்டுபிடிக்க முடியல.
இந்த பசங்க ப்ராஜெக்ட்லாம் பண்ணிக்கிட்டு இருந்ததுங்க சிஸ்டர். சரி அது மாதிரி ஏதாவது எடுத்து இது ப்ரா என் பொண்ணு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஐயோ எங்கள் வீடை பாருங்க, எல்லாத்தையும் ரணகலம் பண்ணி வச்சிருக்கோம். ஃபுல்லாக நாஸ்தி பண்ணிட்டோம். எல்லாத்தையும் களைச்சி கிளச்சி பெட்ஷீட்டு கிஷீட்டு எல்லாம் தூக்கி போட்டு அடிச்சு வீடையே ஒரு அமர்க்கலம் பண்ணி தொலைச்சிட்டோம். இருந்த மேட்டு கிட்டு ஹேண்ட்பேக்கு எல்லாத்தையும் பிரித்து பார்க்குறோம், ஒன்றுத்துலையும் கிடைக்கவே இல்லை. ரொம்ப கஷ்டமாக போயிட்டு. சரி ஓகே, நீங்கள் சாப்பிடுங்க, நான் இனிமேல் தான் சாப்பிட போகிறேன் சிஸ்டர், பசிக்குது பயங்கரமாக. நீங்கள் சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? லைவ் கிளியராக இருக்கா? சாப்பிட்டீங்களா? பசிக்க ஆரம்பிச்சிட்டு சாப்பிட்டுட்டு வரேன்.
மசாலா டீ சோமாசியா
ம் பட்டு அந்த பிளேட் மட்டும் எனக்கு கொஞ்சம் கழுவு பட்டும் ப்ளீஸ் பட்டும்.
சோமாசி சோமா போட்டாங்க.
இன்னைக்கு என்ன சிஸ்டர்? திரு அந்த மாதிரி செய்யாத, ஐஸ் கியூப் எடுக்காதடா, அடுத்த ராத்திரில ஏன்டா ஐஸ் கியூப்?
ஐஸ் கியூப்லாம் எடுக்கலமா பாத்து. அம்மா, இருமா, இங்க கூட இல்லம்மா.
இன்னைக்கு சாப்பாடு. ஓய் பேபி நான் போகிறேன் பாலு, கண்டு சரி பாலு, டெ டெஃபினெட்லி பாலு.
இப்போ வரைக்கும் நான் ஐஸு
பாலு நீ சாப்பிட்டியா?
இல்ல.
சாப்பிட வரீங்களா? எல்லாரும் சாப்பிட வரீங்களா? என்ன சாப்பாடு சிஸ்டர்? இட்லி தான். இட்லி எல்லாம் இல்லை இல்லை எல்லாம் சமைச்சு வச்சுட்டு போயிடுவாங்க.
யாரு?
நான் தான் இந்த ப்ரா இதால் தேடிக்கிட்டு இருந்தேனா, அதனால் சாப்பிட லேட் ஆயிடுச்சு.
சிவ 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 சங்கரா, சிவ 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 சங்கரா.
எல்லாமே இங்கே முடிச்சுட்டு போயிடுவாங்க. சாப்பாடெல்லாம் வந்து சமைச்சு வச்சா சாப்பிடுவேன். மற்றபடி கிச்சன் மைண்டெல்லாம் வந்து குக்கிங் பண்ணுறாங்களே அவங்க தான் வச்சுப்பாங்க கரெக்டாக. அதெல்லாம் நீட்டாக வச்சுப்பாங்க, ரொம்ப நீட்டாக வச்சுப்பாங்க. ஸோ அப்படியே பாருங்க பாசுக்கிட்டி ஓடுது. நீ என்ன ஃப்ரிட்ஜிலேருந்து எடுக்கிற?
கியூபுமா
அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் வைப்பாங்களா?
மறந்து போய் வச்சுட்டேன்.
சப்பா முடியல சிஸ்டர். ஆமாம்மா கொஞ்சோண்டு ஃபே இதை போடுமா, லைட்டை போடுமா, சரி ஃபேனை போடுமா. சரி போடுறா போடுறா, முடியலடா. மணி பதினொன்று சிஸ்டர். ஷப்பா
சிஸ்டர் ரெண்டு நாளுக்கு லைவே கொடுத்துருக்கலாம்.
அம்மா அடுத்தது ஏசி ரிமோட்டை காணும்.
எனக்கு அடுப்பு எத்தனை அரைஞ்சிருவேன் பஸ்ஸு.
பாவம் குடும்பத்தோட உட்காந்து
கண்டிப்பாக. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களே?
பைத்தியமா நீ? அங்கதானே இருக்கு.
இருங்க, தண்ணி எடுத்துறேன்.
ம்
முதல்ல கண்ணாடி போட்டுருமா, கண்ணு தெரிய மாட்டேங்குதுமா.
ம் ம் ம்
தெரியும், சும்மா
இல்ல தெரியாது, அதனால தான்
வேர்த்து விறுவிறுத்து ஒரு மாதிரியா படபடங்கிட்டு.
ஆனா தாத்தா இருக்காரு.
பட்டு பட்டு ப்ளீஸ் பட்டு.
பட்டு பட்டு ப்ளீஸ் பட்டு பட்டு
எல்லாத்தையும் ரூமே ரணக்கலப்படுத்தி வச்சுருக்கோம் பாருங்க.
சட்டுன்னு.
எங்கள் வீட்டு பெட்ரூமில் ஒரு டாய்ஸ் வரைஞ்சி வச்சுருக்காங்க. இவங்க தான் பார்த்துக்குங்க.
இதே இந்த பிள்ளை சூனியத்தை இவங்க தான் வரைஞ்சாங்க.
இவங்க தான் இவங்க இவங்க ரெண்டு பேருக்கு இதான் வேலை, செவுத்துல ஏதாவது வரைக்கிறது.
ஏய் நான் என்ன வரையறான்?
அது கூட நான் தான் வரைஞ்சாங்க பாருங்க.
அது நீ வரையதா?
ஏ பொய் சொல்கிறா, நம்பாதீங்க, அது ஸ்டிக்கரு.
அது ஸ்டிக்கரு பார்த்தாலே தெரியும், மேல உறிஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம் பொய் சொல்கிறா.
இதே அந்த மரம் பிள்ளி சூனியம் வேணா வரைஞ்சேன்னு சொல்லலாம். மேல மரம் வரைஞ்சிருக்கா.
கீழே உள்ள கபோர்ட்லேருந்து கீழே ட்ரா மாதிரி இருக்கும், எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி தராவ தராவ தரா. Okay sister, bye bye.
பாய் பாயா.
கண்டிப்பாக பசி வந்துட்டு ம் பசி தாங்க முடியாது. ஏய் நீ வரைஞ்சது ரொம்ப அழகாக இருக்கான்.
கேவலமா இருக்கும்.
ம்
என்னம்மா
ம் ஒன்றதான் சொல்கிறாங்க, ரொம்ப அழகாக இருக்கியான்.
நான் அழகா இருக்கேன்.
என்னை பார்க்காதீங்க, ரொம்ப டெரராக இருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு தேடு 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 தேடுன்னு தேடி இருக்கனா.
ஆமா ஆமா மூஞ்சுக்காங்க.
ம் திரு தான் அழகாக இருக்கான்.
நான் அழகா இருக்கேனா?
Good night sister,
எங்க அம்மா மூஞ்சி பாருங்க, சீக்கிரம் பாருங்க. சரி நாளை bye bye, good bye, tata,
bye bye, good night. நீங்களும் போய் சாப்பிடுங்க.
bye bye.
Bye sister, bye bye. பாருங்க இன்னைக்கு இந்த மாதிரி லைவ் போடுற மாதிரி ஆயிடுச்சுல. ஓ சேடு சிஸ்டர்.
தேர்ற லைவ் இன்னைக்கு.
என் பையன் சொல்கிறான் பாருங்க, எனக்கு தேடுற லைவான். அந்த மாதிரி தான் சிஸ்டர் ஆயிட்டு. சரி மதியம் ஏன் லைவ் போடலன்னா, பிரதர்லாம் ஊருக்கு கிளம்புனாங்க இன்னைக்கு. அதனால அது வேற எனக்கு ஃபீலிங்காக இருந்துச்சு. ஏன்னா அந்த அண்ணன் பொண்ணு இருக்கால, அவள் லீவில் ஒரு மாதம் இந்த வாட்டி தான் என் கூட ரொம்ப நாள் இருந்தா. அவள் போகிறப்ப அழுக வேற.
அது நான்
அப்படியே அது கொஞ்சம் சேடாக இருந்துச்சு, அதோட முடியலை. இன்றைக்கி பாருங்கள், இதே மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, பார்த்துக்கலாம். Okay, bye sister, bye.
Bye bye tata.
எல்லோரும் சாப்பிடுங்க, நானும் சாப்பிட்டு போய் படுக்கிறேன். ஓகேவா?
படுக்க கூடாது, லைவா போகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ma'am. Good night.
Tata bye good bye bye good bye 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 bye. அண்ணா அண்ணா என்னம்மா லைவ் முடிஞ்சிருச்சுல?
கண்டிப்பாக பிரீத்தி சிஸ்டர், கண்டிப்பாக பார்க்கலாம். என்னாச்சு நேற்று உங்களை காணோம்? நேற்று முந்தா நாள்லாம் லைவ்லேயே வரல. எங்கே போயிருந்தீங்க? வெளியில் எங்கேயா போயிருந்தீங்களா பிரீத்தி மேம்?
அந்த முருகன் மட்டும் எப்படி அழகா ஆன் டைம் எவ்வளோ அழகா இருக்காரு. ஆன் டைம் கூட. ஆனால் நாங்களாம் இருக்கோமா ஆன் டைமுக்கு கூட அழகாவே இருக்க மாட்டீங்க. அம்மா ஓ மூஞ்ச முதல்ல காமிமா, எங்க மூஞ்செல்லாம்
நான் ரொம்ப அழ நீங்களாம் அழகாக இருக்கீங்க.
நீங்களும் தான் அழகா இருக்கீங்க, காமிமா. அட முட்டி.
கோயிலுக்கு போய்
Hi bye bye tata good bye.
ஓ okay okay. நானாக உங்களை தேடினேன் சிஸ்டர், காணுமேனே.
அம்மா இருமா ஒரு நிமிஷம் தான் என்ன பண்ணேன். என் என் மூஞ்சி தானே காமிக்கணும், நானே என் மூஞ்சி காமிச்சிக்கிறேன். அப்படியே ஒன்னையும் காமிச்சிருவேன்.
லைவ் முடிய போகுது.
ஆமாம் உன் மூஞ்சி காமிமா, ஆசையாக இருக்குல்லம்மா உங்களுக்கும்.
ம்.
Bye bye good bye.
நான் மனுஷனாக பிறந்தா மேம்.
Good bye.
இன்னைக்கு
அங்க நான் ஆயா பிறந்திருக்கலாம் அழகா வீட்டில் சுகமாக.
வீட்டுக்கு ஒரு சர்வீஸ் பண்ண ஒரு ஆள் வந்தார்.
அவரு தூக்கிட்டு போயிட்டாரு. அம்மா இடையில வாய்ஸ் கொடுக்குறது கடுப்பா வருது.
சத்தியமா சிஸ்டர், மனசே கேட்கல. இப்போ இப்போ கிடைச்சோன்னா நம்ம மனசு பாருங்க, மனுஷனாக பிறந்த இதுதான் சந்தேகங்கிறது. கடவுள் எப்படி படைச்சிட்டாருல.
அம்மா என்னம்மா
பாவம் அந்த ஆள். நான் கூப்பிட்ட உடனே வந்து சர்வீஸ் பண்ண வந்தார்.
அவருக்கு அது கிடைச்ச புண்ணியம்.
அவரு தான் தூக்கிட்டு போனாரு.
இல்லை பாலை கன்ஃபார்மே பண்ணிட்டு
நானும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், அவரு தான் தூக்கிட்டு போனாருன்னு.
என்னன்னு நான் ஒன்றை கன்ஃபார்ம் பண்ணிட்டேன்.
ஆமா, நீ தான் எல்லா டைமும் குடோனுக்கு வந்து போன் தூக்கிட்டு போன முதல் ஆளு.
ஆ
அத்தனை போனும் இவன் கையில தான்.
அத்தனா
மேம் அதான் சொல்லுவாங்களே, நம்ம எதை கண்டுபிடிக்கவோ கேமரா செக் பண்ணுவோம், அப்போ தான் ஒன்று ஒன்றா மாட்டோம். என் புள்ள இன்னைக்கு நல்லா மாட்டேன், எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீ என்னென்ன பண்ணியோ, நீ எடுத்ததை சொல்ல, தாத்தா ரூம்ல பண்ணல அதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிருக்கு,
அந்த ஃபோனெல்லாம் நான் இப்போ திருப்பி எடுத்து கொடுக்குறேன். தாத்தா ரூம்ல என்ன பண்ண?
ஆமா, உன் குரங்கு வித்த குரலி வித்த.
எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு,
அம்மா அதெல்லாம் ஏம்மா ரெக்கார்ட் பண்ண?
எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
அது லைவ்ல மட்டும் காமிச்சிடாத, லைவ்ல மட்டும் காமிச்சிடாத.
ஆ அதெல்லாம் லைவ்ல கூட வச்சுக்கோ.
என்ன
ஜூமில் உள்ளதெல்லாம் ஏன் வீட்டில் வச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க.
ஜூம் இல்லம்மா, ஜூ.
அது கூட பாட்டு சொன்னது.
அது என்ன அது?
லைவ்ல பேசுறியாம்மா? சரி, இது யார் அது? மேகலாத்தா.
ம், எனக்கு தெரியவே இல்லை.
அம்மா மேகலா அத்தா நீங்க சொல்லுவீங்களா, அவங்களுக்கு கூட நீங்க வீடியோ காலில் காமிச்சிருக்கீங்க.
அதான் பிரீத்தி சிஸ்டர், கேமராவை செக் பண்ணாதான் தெரியுது நம்ம வீட்டில் வண்டலூர் ஜூமில் உள்ளதெல்லாம் இங்கே பெற்று வச்சிருக்கேன். இதில் என் பாஸ் வேற சிரிக்குது. பாஸ் நீயும் மாட்டின.
நான் என்ன பண்ண நான் என்ன பண்ணப்பா?
பப்பாட்ட அடுத்த ரிவிக்ஸ் இருக்கு. இப்போ காட்டவா காலையில் காட்டவா? உதவாங்க யாரும் இப்போ ரெடி.
நான் ரெடி இல்லை, காலைல காமிங்கப்பா.
ம் அயன் பண்ணுற டேபிள் இருக்குல்ல,
ம்
ம்.
அது மேலே ஏறி ஒருத்தவங்க வேலை பார்த்தா பாசு சிரிக்கும் பாரு. ஆ எங்கே காட்டு? சரி,
அம்மா, அது என்னோட பவுச்சை காணும்னு சொல்லிட்டு அப்பாவோட இதை திறந்து பார்த்தேம்மா.
அயன் பண்ணுற டேபிள் இருக்குல்ல, நம்ம மடக்கிற டேபிள், அது எவ்வளோ போலாக இருக்கும். அது மேலே ஒருத்தங்க ஏறி ஒரு வேலை பார்த்துருக்காங்க. அது மாதிரி அன்றைக்கி நிறையா தடயங்கள்லாம் கிடச்சி உள்ளது எனக்கு.
இன்னைக்கு அப்பா கிட்ட சிக்கன் சூப் ஆக போற பாசக்கா.
மோஸ்ட்லி மேம் கேமராவை எப்பயாவது தான் எல்லோரும் செக் பண்ணுறது இல்லையா? ஹாய் சிஸ்டர், ஃபேஸ் தெரியலை, ஃபேஸ் தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன் மேம், வேறு ஒன்றும் இல்லை.
அதுல சில குரங்கு
அதனால் செக் பண்ணுவோம். பாலு ரூமில் எப்போவும் செக் செக்கிங் ஓடிட்டுருக்கோம். எப்பயாச்சும் பாலு வந்து டெய்லி பார்ப்பாங்க. ம் இன்னைக்கு
அம்மா என்ன சொல்லாதீங்கம்மா, நான் அது ஒரே ஒரு தாட்டி தான் பார்த்தேன்.
இன்னொரு தப்பு இருக்குது
என்னது அது? இன்னொரு தப்புலாம் இருக்காது எனக்கு தெரியும்.
இருக்குது.
ம்ஹும்.
அப்புறம் எலி தான் ஏகப்பட்ட தப்பு பண்ணியிருக்கு.
நான் வந்து பெஞ்ச் மேலே ஏறிப்பேன், குரலி வித்த காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் அந்த டைனிங் டேபிள் மேலே ஏறி டென்னிஸ் பேட் எடுத்திருப்பேன்.
ஏய் கரெக்டாக சொல்கிற. ஆ அடுத்தது
அதுக்கப்புறம் தாத்தா ஒரு ரெண்டு அடி போட்டு இறக்கி விட்டு டென்னிஸ் பேட் எடுத்து கொடுத்தாரு. அது போல சேவை செஞ்சேன்.
அதுவும் பார்த்தா
என்ன சேவை? தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தேன்.
தாத்தாவுக்கு. ம்.
அதுக்கப்புறம் மறந்துச்சு.
அப்புறம் தாத்தா கிட்ட காசு கேட்டு வாங்கினியே.
அதெல்லாம் நாங்க மூணு பேரும் சேர்த்து வாங்குவோம். அது அதை என்கிட்ட மட்டும் சொல்லாதீங்க, இவகிட்ட சொல்லுங்க, டிப்பி கிட்ட சொல்லுங்க.
ஆனா எல்லாரும் கேட்டிருக்காங்க, நீ தான் போய் வாங்கின ஆளு தாத்தா கிட்ட காசு.
நான் எங்க வாங்கினேன்?
தாத்தா தாத்தா நேற்று வீடியோ மாட்டுருந்துச்சு.
நேத்து நான் என்ன பண்ணேன்?
அம்மா தாத்தா.
ரெண்டு ரூபா யாரு கேட்டவ? இரு இரு இருட்டு ஒரு நிமிஷம்.
ஆ!
ரெண்டு ரூபா தாத்தா கிட்ட ஸ்நாக்ஸ் வாங்க யாரு கேட்டா?
இருந்தாலும் இந்த புள்ளையும் தின்னுச்சு, என்னன்னு கேளுங்க.
நீ வா.
இல்ல இல்ல இவ்வளவு தின்னா இவ்வளவு தின்னா இவ்வளவு
அம்மா அப்படின்னா தாத்தா இவன் மட்டும் தானம்மா பேரு, நானும் அந்த வீட்ல ஒரு ஆள் தானம்மா, எனக்கும் வாங்கி தருவாங்களா?
ஆ
ரெண்டு ரூபா கேட்டது யாரு?
நான் இல்ல.
பாலா
ஐயோ ஐயோ அம்மா அம்மா வேணாம்மா அம்மா செல்லமால.
சொல்லவா? சரி, அப்ப நான் போய் தண்ணி மொண்டு வா. இந்த இந்த பிளேட்டை கிச்சன்
அட தாத்தாவும் பரவாயில்ல, எல்லாரும் எனக்கு தண்ணி குடுக்குற வேலை தான் கொடுக்குறாங்க.
ஒன்றும் இல்லை பாலு, தண்ணி கேட்டேன் தெருவை. இந்தா இதை போட்டேன்.
யாராச்சும் வேற வேலை கொடுத்துருக்காங்களா? எதுக்கு எடுத்தாலும் தண்ணி தண்ணி தண்ணினா. நீங்களாம் ஒரு தண்ணி.
பார்த்துட்டு பார்க்காம போற பாருங்க. ஆ
இந்த வீடியோ வச்சே வேலை வாங்குவேன் உங்கள் எல்லாரையுமே.
ஓ
ஏன்னா அயனிங் போர்டில் நீ ஏறப்ப டர்ருச்சு போர்டை போய் பார்க்கல, உடச்சதுன்னா உங்கள் அப்பா கிட்ட நீ க்ளோஸு.
உடையில உடை.
எப்படி சொல்கிற?
நான் வந்து அது மேல ஒரே ஒரு காலை தான் ஸ்டெடியா வச்சேன்.
ம்
வச்சு அப்படி ஏறி நிக்கலாம் டர் அப்படின்னு கேட்டது. ஐயோ இது பர்ருன்னு போயிடும் போருக்கு காலை.
சிஸ்டர் அவங்க வீட்லேயே அப்படிதான் சிஸ்டர். செகண்ட் பையன்
சரியான வாளுன்னு சொல்றாங்களா?
இது ஐயோ மேம், எனக்கு ரெண்டு உண்மையாக சொல்கிறேன், ஒரு நாலஞ்சு வீடியோ டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வீடியோ வச்சே எல்லாரையும் வேலை வாங்குறது தான் என் வேலை. ஆனால் இது இந்த வீடியோலாம் அவங்க அப்பா கிட்ட காட்டினா முடிஞ்சது சோலி. என்னது சங்கா? பாலா ஏன் சவுண்டு கொடுத்த?
ஐயோ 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 சும்மாமா.
நீ சும்மாலாம் சொல்லக்கூடாது. சரி, ஹோம்ஒர்க் முடிச்சியா?
ஐயோ செத்தாங்க.
ஆத்தா நாளைக்கு வந்து வரைஞ்சி தராங்க.
சரி, நாளைக்கு முடிக்கலைன்னா வீடியோ வந்து அப்பா செல்லுக்கு போயிடும்.
என்ன
வீடியோ வந்து அப்பா செல்லுக்கு போயிடும் நாளைக்கு முடிக்கலைன்னா.
என்னைக்கு முடிக்கலாம்னா? ஆ அப்படி வேணா சொல்லலாம்.
ஆ.
ஆ ஆ ஆ ஆ அம்மா பாவம்.